இன்று தஞ்சையில் புரட்சித் தலைவர்களுடைய முப்பத்தி ஏழாவது நினைவஞ்சலா கொண்டாடப்படுகிறது. அதிமுகவினர் மற்றும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புரட்சித் தலைவர்களுடைய முப்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளை கொண்டாடுகின்ற வகையில் தஞ்சையில் ரயிலடியில் அதிமுகவினர் சிறப்பான முறையில் நினைவஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தஞ்சையில் ரயிலடியில் புரட்சித் தலைவர்களுடைய முப்பத்தி ஏழாவது நினைவு நாள் நிகழ்ச்சி அஞ்சலி செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் அக்கட்சியினரும் மாலை அணிவித்து கொண்டு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உலகமெங்கும் பரவி கிடக்கின்ற என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளை கொண்டாடி தஞ்சை ரயிலடியில் நினைவு அஞ்சலி செலுத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க அவருடைய புகழ்.